செங்கல்பட்டு மாவட்டம் தொண்டமநல்லூர் ஊராட்சியில் இன்று Prayas Trust Hand in Hand India தொண்டு நிறுவனம் மற்றும் அரவிந்த் கண் மருத்துவமனை சார்பில் மாபெரும் இலவச கண் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் கண்புரை, சர்க்கரை நோய், கண்ணீர் அழுத்த நோய் உள்ளிட்ட நோய்களுக்கு பரிசோதனை செய்யப்பட்டது. இந்த முகாமில் சுற்றுவட்டார கிராமங்களில் இருந்து ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இதில் Prayas Trust Prashanth, Hand in Hand India சுகாதாரத்துறை உதவி பொது மேலாளர் லாசர், ஊராட்சி மன்ற தலைவர் மலர் ஜெயவேல், களப்பணியாளர்களான கவிதா, விஜயலட்சுமி உள்ளிட்டோர் சிறப்பாக ஏற்பாடுகள் செய்திருந்தனர். தொடர்ந்து 30க்கும் மேற்பட்டோருக்கு கண் அறுவை சிகிச்சை செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு சென்னை அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு வேனில் அழைத்து செல்லப்பட்டனர்.
அப்படிலாம் இல்லை, அவருக்கே வரா மாதிரி இருக்குது.
இப்போ பார்க்குறீங்களா? இப்போ பார்க்க நல்லா இருக்கா? இதை வச்சு.
7 5 4 4 7 3 4 2 5 4 3 9 1 7 5 0 4 1.